இங்கேதான் இந்த ஓலைச்சுவடி டப்பாலி ஃப்ரான்சிஸ் எக்ஸ்ட்ரீம் ஓரியன்ட் அப்படிங்கிற ஒரு பயிற்சி மையம் இங்கே தான் வந்து நாங்கள் வந்து இப்போ நாலு நாள் அஞ்சு நாளாக எங்களுக்கு பயிற்சி இருக்குது எல்லா வெளிநாட்டு மாணவர்களும் நல்லா தமிழை ஆராய்ச்சி பண்ணுற வெளிநாட்டு மாணவர்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது யோக முறைகள் நான் பின்னாடியே உங்களுக்கு கொடுக்கணும் எல்லா கட்டத்துலையும் ஒரு எட்டு வெளிநாட்டு மாணவர்களும் நான் புத்தகம் கொடுத்துருக்கேன் ஃப்ரான்ஸு இத்தாலி இங்கிலாந்து அப்புறம் ஹங்கேரி அப்புறம் மெக்சிகோ இந்த மாதிரி எட்டு நாடுகளுக்கும் இந்த உணவில்லாமல் வாழும் புத்தகத்தை நான் கொடுத்துருக்கேன் எல்லாம் வெவ்வேறு நாட்டை சேர்ந்தவங்க தான் எல்லாம் இந்த ஜெர்மனியில் இருக்கிற ஹேம்பர்க் யூனிவர்சிட்டிக்காக வேலை செய்கிறவங்க எல்லோரும் ஒவ்வொரு த தமிழில் இருக்கிற சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய எல்லா நூல்களிலும் ஒவ்வொரு தலைப்பில் ஆராய்ச்சி பண்ணுறாங்க எல்லாம் தமிழ்நாட்டில் வந்து பல கோயில்கள் கட்டிடங்கள் இல கல்வெட்டுகள் ஆராய்ச்சி பண்ணி இருக்காங்க இதுதான் இங்கே தான் அது தொடக்கம் இங்கே நான் தங்கியிருக்கேன் இங்கே தான் நான் தங்கினேன் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அறை இதுதான் சின்ன நேரம் ஓய்வு எடுத்துக்கங்க இங்கே தான் நான் தங்குனேன் ஏ அஞ்சு நாளாக ஆறு நாளாக இங்கே தான் தங்கிட்டுருக்கேன் இங்கே தான் தங்கியிருக்கேன் அருமை ஆ மேலே தான் மேலே தான் ஆராய்ச்சி மேலே தான் வந்து ஆய்வுகள் சமி ஆய்வுகள் சமை சமர்ப்பிக்கிற இடம் ஆய்வுகள் முறையீடுகிற இடம் ஆய்வுகளை முறையீடு செய்கிற இடம் மேலே தான் எல்லா வெளிநாட்டு மாணவர்களும் ஆய்வு செஞ்சு கொண்டு கொடுத்துட்ருக்குறாங்க பெரிய நூலகம் இருக்குது ஏராளமான இலக்கிய சுவடிகள் இருக்குது இங்கே பாதுகாப்பாக இலக்கிய எக்கச்சக்கமான இலக்கை சுவடி ஆராய்ச்சி பண்ணுறாங்க சுவடிகளை பண்ணி பதிவுண்ணிச்சிருக்குறாங்க இவரும் ஆராய்ச்சி பண்ண வந்திருக்கார் இவர் எல்லாரும் ஆராய்ச்சி மாட்டோம் தான்